Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடைசியா போட்ட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா வேணும். நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ற எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் தான். நம்ம உடம்பை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான உடற்பயிற்சியா இருக்கட்டும், யோகாவா இருக்கட்டும், நம்ம எடுத்துக்கக்கூடிய சாப்பாடா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறத பத்தி தான். ஸோ கீப் சப்போர்ட், இன்னும் சப்போர்ட் அதிகமா கொடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லா வீடியோவுமே ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம் அடுத்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது, அதாவது நம்ம பாடிக்கு எனர்ஜெட்டிக் கிடைக்கக்கூடிய ஒரு ஒர்க் அவுட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ பார்க்கலாம். ஸோ நம்ம எப்பவுமே ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம உடம்ப வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். அதுக்கு வார்ம் அப் ஏதாவது பண்ணலாம். ஸோ நின்ன இடத்துல இருந்தே ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து வார்ம் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் வந்து ஒரு ஜாகிங் பண்ணலாம். நின்ன இடத்துல இருந்தே ஒரு ஜாக் பண்ணலாம். ஸோ ஜாகிங் வந்து ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கை வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் இந்த மாதிரி கொண்டு போகலாம். ஊஞ்சல் மாதிரி, லைக் ஸ்விங் மாதிரி இந்த மாதிரி ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் இது ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி சைடில். So next arm circle, forward ஒரு 5 டைம்ஸ், பேக்வேர்டு ஒரு 5 டைம்ஸ். இந்த மாதிரி வார்ம் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பண்ணுற ஒர்க் அவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஜாக். இந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. 4 ரெப்ஸ் பண்ணணும். ஒரு 10 கவுண்ட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க 4 ரெப்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்றது மூலியமா நம்ம உடம்பு ஃபுல்லாவே பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஈவனா இருக்கும். பிகினர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா செய்யலாம். அதாவது நின்ன இடத்துல இருந்தே பண்ணலாம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பாருங்க. ஸோ பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ஜம்ப் பண்ணாம நின்ன இடத்துல இருந்தே ஜஸ்ட் வந்துட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் மட்டும் மூவ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு 10 கவுண்ட்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஜம்ப் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்குவாட்டு. அதாவது நம்ம சேர்ல உட்காரோம் இல்லையா, ஸோ சேர்ல உட்கார்ற மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஆனால் சேர்ல உட்காராம நம்ம உட்காந்து எந்திரிக்க போறோம். ஸோ எப்படி அப்படின்னு பாருங்க. ஸோ கைகள் இரண்டையும் இப்படி முன்னாடி நீட்டிக்கோங்க. ஜஸ்ட் உங்களுடைய ஹிப்.
இந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ உங்களால் இந்த மாதிரி பண்ண முடியல அப்படிங்கிறவங்க பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் சேர்லேயே நீங்கள் உட்காந்து எந்திரிச்சுக்கலாம். அதாவது சேர்ல வந்துட்டு எட்ஜில் உட்காந்து அந்த மாதிரி இப்போ நம்ம பண்ண மாதிரியே சேர்ல உட்காந்து நீங்கள் எந்திரிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10 கவுண்ட்ஸுக்கு இதையுமே நீங்கள் 4 ரெப்ஸ் பண்ணணும். ஒவ்வொரு ரெப்ஸுக்குமே ஒரு 15 to 20 seconds rest எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்றது மூலியமா நம்மளோட இடுப்பு பகுதியும் கால் பகுதியும் ரொம்பவே ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ அடுத்த ஒர்க் அவுட் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்அப். அதாவது உங்களுடைய செவர் இருக்கு இல்லைங்களா, சுவர், வீட்டில் சுவர் இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே வந்துட்டு உங்களுடைய இரண்டு கைகளையும் இப்படி நல்லா வந்துட்டு பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் பண்ணிட்டு கால்கள் லைட்டையும் லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு செஸ்ட்டை மட்டும் நீங்கள் ஃப்ரண்ட்ல அண்ட் பேக்ல கொண்டு வர போறீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய கைகள் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அண்ட் தோள்பட்ட வலி இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இந்த புஷ்அப் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது கண்டினியூஸாக நீங்கள் பண்ணுங்க. ஒரு 10 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. சேம் 4 ரெப்ஸ் பண்ணணும். ஒவ்வொரு ரெப்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் 20 செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அடுத்த ஒர்க் அவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பெண்டு. நம்மளுடைய கைகள் நல்லா மேலே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அப்படியே கீழே குமிஞ்சு உங்களுடைய கால் முட்டி வந்து மடங்கக்கூடாது. மடங்காம உங்களுடைய டோ ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ எகெயின் சேம் பொசிஷன்ல வந்துட்டு எகெயின் அதே மாதிரி. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால்கள் எல்லாமே ரொம்பவே வந்து ஸ்டடியாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கால் ரொம்ப வந்துட்டு நடக்கும் போதும் சரி உட்காந்துருக்கும் போதும் சரி நடுங்கும் சில பேருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெச்சஸ், இந்த ஒர்க் அவுட் பண்ணுறது மூலிமா கால் ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஷோல்டருக்குமே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இதையுமே நீங்க 10 கவுண்ட்ஸாக 4 ரெப்ஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு ரெப்ஸுக்குமே 20 செகண்ட்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ நம்மளுடைய அடுத்த வீடியோ என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான், அது பேக் பெயின் ரிலீஃப்ங்க. அதாவது நம்மள சில பேர் பார்த்தோம்னா ஒரு இடத்துல உட்காந்தே ஒர்க் பண்ணுவாங்க, சில பேர் நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதனால அவங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அதிகமா இருக்கும். ஸோ நம்ம அடுத்த வீடியோல பேக் பெயின் எப்படி ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி தர போறோம். ஸோ நீங்க அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருந்தீங்கன்னா எஸ் அப்படின்னு காமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒர்க் அவுட் என்ன அப்படின்னா பிளாங்க்குங்க. இந்த பிளாங்க் பண்றது மூலியமா நம்மளுடைய ஹோல் பாடியுமே ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அண்ட் முக்கியமா நமக்கு ஃபேட் ரெடியூஸ் ஆகும். பெல்லி ஃபேட், தொப்பைன்னு சொல்றோம் இல்லையா, ஸோ தொப்பை வந்துட்டு சூப்பரா ரெடியூஸ் ஆகுங்க. ஸோ எப்படி அப்படின்னு பாருங்க. ஸோ உங்களுடைய இரண்டு கைகளையும் இப்படி பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் பண்ணிட்டு உங்க இரண்டு கால்களையும் இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணணும்.
முதுகு இந்த மாதிரி குனியக்கூடாது, இந்த மாதிரி பெண்ட் ஆகக்கூடாது, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஒரு 20 செகண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி நிக்கணும். ஸோ இந்த மாதிரி நிற்கும் போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களுடைய பாடி ஃபுல்லாகவே ஒரு ஷேக் ஆகும். ஸோ அப்படி ஷேக் ஆகும்போது உங்களுடைய பெல்லி ஃபேட் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். ஸோ இது எல்லாமே தாங்க நம்ம வீட்ல இருந்தே பண்ணக்கூடிய நம்ம ஃபுல் பாடிக்கான ஒர்க் அவுட். வீக்லி ஒரு 4 டைம்ஸ் கூட பண்ணுங்க போதும். இப்படி பண்றது மூலமா நம்மளுடைய ஃபேட் நல்லாவே ரெடியூஸ் ஆகும், ஸ்டெமினா வந்து இன்க்ரீஸ் ஆகும் அண்ட் எனர்ஜி ரொம்பவே பூஸ்டப்பா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.